ஜோசியம் பற்றிய மகாவதார் பாபாஜியின் போதனை. ஒரு நாள் ஒரு சீடன் பாபாஜியின் முன் வந்து கேட்டான், பாபாஜி, பலர் ஜோசியம் பார்க்கிறார்கள். எனக்கும் சில நேரம் மனதில் பயம் வருகிறது. என் எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஜோசியம் உண்மையா? பாபாஜி சிரித்து சொன்னார், மகனே, ஜோசியம் என்பது மனத்தின் நிழல் மாதிரி. அது நம் செயல், எண்ணம், நம்பிக்கை இவற்றின் பிரதிபலிப்பு. அது வாழ்க்கையை தீர்மானிப்பதில்லை. நீயே உன் வாழ்க்கையை தீர்மானிப்பவன். அவர் தொடர்ந்தார், மனிதன் பிறந்த கணமே அவனது கர்மத்தின் பாதை எழுதப்பட்டிருக்கும். ஆனா அவன் தியானம், நன்மை, அன்பு மூலம் அதை மாற்றக்கூடியவன். ஜோசியம் சொல்லும் ஒரு பாதை மட்டுமே, ஆனா உன் சிந்தனை சொல்லும் பாதை வேறுபடும். சீடன் கேட்டான், அப்போ பாபாஜி, ஜோசியம் நம்பக்கூடாதா? பாபாஜி அமைதியாக கூறினார், நம்பாதே என்பதில்லை, ஆனால் அதில் அடிமையாகிவிடாதே. அது ஒரு திசை காட்டும் கருவி மாதிரி. ஆனா ஓட்டம் உன் கையில்தான் இருக்கிறது. நீ அன்பாகவும் தியானமாகவும் நடந்தால் எந்த ஜோசியமும் உன்னை கட்டுப்படுத்த முடியாது. அவர் மேலும் கூறினார், ஜோசியம் மனதை கட்டி வைக்கும் போது தியானம் அதை விடுவிக்கும். உண்மையான நம்பிக்கை உன் உள்ளத்தில் இருக்கும். அது பாபாஜியின் குரலாக உன்னை வழிநடத்தும். முடிவில் பாபாஜி சொன்னார், எதிர்காலம் பற்றிய பயத்தை விடு. இப்போதைய தருணத்தில் அன்புடன் வாழு. அப்போதுதான் கடவுளின் திட்டம் உன்னுள் வெளிப்படும். அது ஜோசியத்தையும் தாண்டியிருக்கும் உண்மையான ஆன்மீக விதி. சித்தன வாசல் பற்றிய மகாவதார் பாபாஜியின் போதனை. ஒரு நாள் பாபாஜியின் அருகில் ஒரு சீடன் வந்தான். அவன் கேட்டான், பாபாஜி, நீங்கள் எப்போதும் சித்தன வாசல் என்று சொல்கிறீர்கள். அதற்கு பொருள் என்ன? பாபாஜி மெதுவாகச் சொன்னார், மகனே, சித்தன வாசல் என்பது உள் சிந்தனையின் வாசல். நம் உள்ளம், நம் மனம் அவை வீடுகள். அந்த வீட்டின் வாசல் எப்படி திறக்கப்படுகிறது என்று தெரிந்தால் நமது அறிவும் ஆன்மாவும் வெளிச்சமடையும். அவர் மேலும் கூறினார், சித்தன வாசல் மூன்று நிலைகளைக் கொண்டது. ஒன்று, அமைதி, மனம் கலங்காமல் சுயமான அமைதி நிலை. இரண்டு, தியானம், உள்ளார்ந்த கவனத்தை ஒருங்கிணைத்து மனதை ஒரு புள்ளியாக்குதல். மூன்று, அனுபவம், தியானத்தின் வழியில் வெளிப்படும் ஆன்மீக உணர்வு. சீடன் குழப்பமடைந்தான். ஆனா பாபாஜி, அது எவ்வாறு செய்ய வேண்டும்? பாபாஜி சொன்னார், முதலில் தினம் சில நிமிடங்கள் அமைதியாக அமர். மூச்சை கவனித்து உள்ளரங்கில் உள்ள ஒளியை உணர. அப்பொழுது சித்தனவாசல் திறக்கப்படும். உள்ளூரில் ஒளி வெளிச்சமடையும், மனம் சுத்தமடையும், ஆன்மா எழுச்சியடையும். பாபாஜி ஒரு மலரை காட்டி சொல்லினார், பூங்காற்றில் மலர் திறக்கும் போது அதன் வாசல் இயற்கை ஒளியில் காணப்படுகிறது. அதே போல உன் உள்ளார்ந்த வாசல் திறந்தால் உன் ஆன்மா வெளிச்சமாகும். அது உன்னை சிந்தனை போக்கிலும் செயல்பாடிலும் உயர்த்தும். முடிவில் பாபாஜி சொன்னார், சித்தன வாசல் என்பது ஒரு தெய்வீக வாயில். அதை திறக்கவோ மூடவோ நமது மனச்சுத்தமும் தியானமும் தீர்மானிக்கும். உள் பார்வை வளர்ந்தால் உலகம் உனக்கு தெய்வீகமாகவே தோன்றும். வீரத்தையும் பயத்தையும் கடந்து வாழும் வழி மகாவதார் பாபாஜியின் அருள்வாக்கு. ஒரு நாள் சில இளைஞர்கள் மகாவதார் பாபாஜியின் அருகில் அமர்ந்திருந்தனர். அவர்களில் ஒருவர் கேட்டான், பாபாஜி, நான் எப்போதும் பயத்தோடு இருக்கிறேன். தோல்வி, விமர்சனம், எதிரிகள், இதையெல்லாம் நினைக்கும்போது என் மனம் நடுங்குகிறது. உண்மையான வீரனாகணும்னு ஆசை இருக்கு, ஆனா முடியல. பாபாஜி சிரித்தார். மகனே, வீரன் என்பவன் வாள் பிடிப்பவன் அல்ல. பயம் அடங்கிய மனத்தை வெல்பவன்தான் உண்மையான வீரன். அவர்கள் அனைவரும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தனர். பாபாஜி மெதுவாகச் சொன்னார், மனதில் தோன்றும் ஒவ்வொரு பயமும் ஒரு மாயை. நீ அதை நம்புகிறாய். அதனால் அது பெரியது போல தோன்றுகிறது. ஆனால் அதை நேராக பார்த்தால் அது நிழல் மாதிரி மறைந்துவிடும். ஒரு இளைஞன் கேட்டான், பாபாஜி, பயம் வந்தால் என்ன செய்ய வேண்டும்? பாபாஜி சொன்னார், முதலில் அதை ஏற்றுக்கொள். நான் பயப்படுகிறேன் என்று உண்மையாக சொல்லு. அதிலிருந்து ஓடாதே. மூச்சை கவனித்து அமைதியாக இரு. அந்த நேரத்தில் நீ உன் உள்ளம் நிதானமடையும். அந்த அமைதியிலே நீதான் வீரன். பாபாஜி தொடர்ந்து கூறினார், உண்மையான வீரன் வலிமையால் அல்ல, அமைதியால் வாழ்கிறான். அவன் யாரையும் அடக்க மாட்டான். தன் மனத்தை மட்டுமே அடக்குவான். கோபம் வந்தால் கட்டுப்படுத்துவான். துன்பம் வந்தால் தாங்குவான். இதுவே தெய்வீக வீரம். அவர் ஒரு சிறு கல் எடுத்து காட்டினார். இந்த கல் சிறியதுதான். ஆனால் இதை கடலில் எறிந்தால் அது அடியில் போகும். ஆனால் அதே கல்லை மிதக்கும் மரத்திலே வைத்தால் அது மூழ்காது. அதுபோல் மனம் கடலில் மூழ்காமல் தியானத்தின் மரத்தில் அமர்ந்தால் எதுவும் உன்னை அடக்க முடியாது. பாபாஜி மெதுவாகச் சொன்னார், நீ பயத்தை உணரும் நேரம் அதுதான் உனது தைரியம் பிறக்கும் நேரம். பயம் இல்லாதவன் அல்ல வீரன், பயம் இருந்தும் முன்னேறும் அவனே உண்மையான வீரன். அவர் முடிவாக கூறினார், தெய்வம் உன்னுள் இருக்கிறது. அதனை நினைக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் உன் உள்ளம் வீரமடையும். தைரியம் தெய்வத்தின் வடிவம். அது நமக்குள் உறங்கிக் கிடக்கிறது. அதை எழுப்பும் வழி தியானமும் நம்பிக்கையும். அந்த வார்த்தைகள் எல்லோருக்கும் உள்ளத்தில் நெருப்பாகப் பற்றின. பாபாஜி கண்ணை மூடி சிரித்தார். மனத்தில் தெய்வம் இருந்தால் உலகம் முழுவதும் உன் உள்ளம் களிப்பாக மாறும். அதுதான் உண்மையான வீரத்துவம். கண் பார்வையின் தெய்வீக அர்த்தம். மகாவதார் பாபாஜியின் போதனை.
ஒரு நாள் பாபாஜியின் முன் ஒரு இளைஞன் வந்தான். அவன் சொன்னான், பாபாஜி, என் கண்கள் அனைத்தையும் பார்க்கின்றன. ஆனால் சில சமயம் நான் பார்க்கும் விஷயங்கள் என்னை கலக்க வைக்கின்றன. சிலர் அழுகிறார்கள், சிலர் பொய் பேசுகிறார்கள், சிலர் துன்பப்படுகிறார்கள். இந்த கண்கள் இதையெல்லாம் காண வேண்டாம் என நினைக்கிறேன். பாபாஜி சிரித்தார். மகனே, கண்கள் பாவமில்லை. அது சன்னதியின் வாசல் மாதிரி. நீ எதை நோக்குகிறாய் என்பதே உன் உலகத்தை உருவாக்குகிறது. அவர் ஒரு மலரை பாயிண்டிங் செய்து சொன்னார், இது ஒரு மலர். சிலர் இதை அழகா பார்க்கிறார்கள், சிலர் இதை களை என்று நினைக்கிறார்கள். மலர் மாறவில்லை, பார்வைதான் மாறுகிறது. அதனால் நினைவில் கொள், உலகம் மாற வேண்டியதில்லை, உன் பார்வை மாற வேண்டும். பாபாஜி அமைதியாகச் சொன்னார். கண்கள் வெளி உலகை காண்கின்றன, ஆனால் உள்ள கண்கள் தெய்வத்தை காண்கின்றன. வெளி கண்களை நீ சுத்தமாக வைத்துக்கொள், ஆனால் உள்ள கண்களை நீ பாவம் இல்லாமல் வைத்துக்கொள். ஒரு சீடன் கேட்டான், பாபாஜி, நல்ல பார்வை என்றால் என்ன? பாபாஜி சொன்னார், நீ ஒருவரை பார்த்தால் அவரின் குறைகளை அல்ல, தெய்வத்தையே காண்பதுதான் நல்ல பார்வை. அன்பு, கருணை, அமைதி, இதை கண்ணால் காண்பதுதான் தெய்வ பார்வை. அவர் மேலும் கூறினார், மனிதன் பார்வை அவனது மனத்தின் பிரதிபலிப்பு. மனம் தூய்மையாயிருந்தால் பார்வையும் தெய்வீகமாகும். மனம் கலங்கினால் பார்வை கூட குற்றம் காணும். பாபாஜி தியான நிலையில் கூறினார், நீ தியானம் செய்யும் போது உன் உள்ள கண்கள் திறக்கப்படும். அப்போ நீ உலகத்தை பார்ப்பது வேறு மாதிரி இருக்கும். அதில் உள்ள துன்பத்திலும் நீ கருணையைக் காண்பாய், அழுக்கத்திலும் நீ அழகைக் காண்பாய். அவர் முடிவாகச் சொன்னார், கண் பார்வை வெளிச்சம் தரும், ஆனால் மன பார்வை விடுதலை தரும். வெளிப்பார்வையால் நீ உலகத்தைக் காண்கிறாய், உள் பார்வையால் நீ தெய்வத்தை காண்கிறாய். அந்த இளைஞன் அமைதியாக கண்ணை மூடி பாபாஜியின் பாதத்தில் தலையணைத்தான். அவன் உணர்ந்தான், உண்மையான பார்வை என்பது கண்களால் அல்ல, அன்பால் காண்பது. ஒரு நாள் பாபாஜியின் அருகில் ஒரு சீடன் வந்தான். அவன் உடல், ஆடை எல்லாம் சுத்தமாக இருந்தது. ஆனால் முகத்தில் குழப்பம். அவன் சொன்னான், பாபாஜி, நான் தினமும் குளிக்கிறேன், வீட்டை சுத்தம் செய்கிறேன். ஆனா என் மனம் சுத்தமாக இல்லையே. கோபம், ஆசை, பயம் இவை வருது. இதை எப்படி சுத்தப்படுத்துவது? பாபாஜி அமைதியாகச் சிரித்தார். அவர் சொன்னார், மகனே, வெளி சுத்தம் அவசியம். ஆனா அதைவிட முக்கியம் உள் சுத்தம். உடலை நீரால் சுத்தப்படுத்தலாம், ஆனால் மனதை தியானத்தால் தான் சுத்தப்படுத்த முடியும். அவர் ஒரு மலரை எடுத்துக்காட்டி சொன்னார். இந்த மலர் மணமுடன் இருக்கிறது, ஏனெனில் அது இயற்கையாகச் சுத்தமானது. ஆனால் ஒரு துளி குப்பை நீர் விழுந்தால் அதன் மணம் போய்விடும். அதுபோல உன் மனதில் ஒரு துளி பொறாமை, கோபம், அசுத்த எண்ணம் வந்தால் உன் உள்ளம் மங்கிவிடும்.
பாபாஜி தொடர்ந்தார். சுத்தம் என்பது வெளிப்பழக்கமல்ல, அது உன் சிந்தனையின் ஒளி. நீ ஒருவரை பற்றி நல்ல எண்ணம் கொண்டால் அதுவே சுத்தம். நீ உனக்கே பொய் பேசாமல் இருந்தால் அதுவே சுத்தம். நீ உன் மனதை அடக்கி உண்மையில் தெய்வத்தை நினைத்தால் அதுவே பரிசுத்தம். ஒரு சீடன் கேட்டான், பாபாஜி, மனம் சுத்தமாக வைத்துக் கொள்வது எப்படி? பாபாஜி சொன்னார், 3 வழிகள். 1, தினமும் சில நிமிடம் தியானம் செய். 2, யாரிடமும் தீய எண்ணம் கொள்ளாதே. 3, நன்றி சொல்ல பழகு. நன்றி சொல்லும் மனம் எப்போதும் சுத்தமான மனம். பாபாஜி முடிவாகச் சொன்னார், சுத்தம் என்பது தெய்வத்தின் வாசல். அந்த வாசல் திறக்கும்போது தெய்வ ஒளி உன் உள்ளத்தை நிரப்பும். மனத்தின் சுத்தமே உண்மையான தெய்வீகம். அந்த வார்த்தைகள் கேட்ட பிறகு சீடன் அமைதியாக கண்ணை மூடி தன் மனத்தை கவனித்தான். அவன் உணர்ந்தான், உண்மையான சுத்தம் என்பது குளிப்பதல்ல, தனது சிந்தனையை கழுவுவது. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமா.